அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது அமாவாசை நாள்ல நம்ம என்னென்ன பொருட்கள் தானம் செய்யறதுனால நம்ம கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கறத பத்தி பார்க்க போறோம். அமாவாசை அன்னைக்கு அன்னத்தை நம்ம தானமா கொடுத்தோம்னா நம்மளுடைய வறுமையும் கடனும் நீங்க ஆரம்பிக்கும். அமாவாசை அன்னைக்கு துணிகளை நம்ம தானமா கொடுத்தோம்னா ஆயுள் அதிகமாகும். அமாவாசை அன்னைக்கு தேன் தானமா கொடுக்கறனால புத்திர பாக்கியம் உண்டாகும். தீபத்தை நம்ம அமாவாசை அன்னைக்கு தானமா கொடுக்கறனால கண் பார்வை தெளிவாகும். அரிசிய நம்ம தானமா கொடுத்தா பாவங்கள் குறைய ஆரம்பிக்கும். நெய் நம்ம தானமா கொடுத்தோம்னா நோய்கள் போக்கும். பால் நம்ம தானமா கொடுத்தா தூக்கம் நீங்கும். தயிர் நம்ம தானமா கொடுத்தா இந்திரியம் சுகம் பெருகும். பழங்கள் நம்ம தானமா கொடுத்தா புத்தியும் சித்தியும் கிடைக்கும். தங்கம் நம்ம தானமா கொடுத்தா குடும்பத்துல உள்ள தோஷங்கள் குறைய ஆரம்பிக்கும். வெள்ளி நம்ம தானமா கொடுத்தா மனக்கவலைகள் நீங்க ஆரம்பிக்கும். பசு நம்ம தானமா கொடுத்தா ரிஷி, தேவர், பித்திருக்கடன்கள் இவை எல்லாம் நமக்கு நீங்க ஆரம்பிக்கும். தேங்காய் நம்ம தானமா கொடுத்தா நம்ம நினைக்கக்கூடிய காரியம் வெற்றி அடைய ஆரம்பிக்கும். நெல்லிக்கனி நம்ம தானமா கொடுத்தா நம்மளுடைய ஞானம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். பூமி தானமா வழங்கினால் ஈஸ்வர தரிசனம் நமக்கு கிடைக்கும். இது எல்லாமே நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு கொடுத்து சென்ற தானத்தின் அட்டவணையாகும். மிக்க நன்றி.